அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். ஆம் பிரியமானவர்களே, மன நிறைவே மன மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும். போதும் என்கிற மனது யாருக்கெல்லாம் காணப்படுகிறதோ அவர்கள் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஒரு சமாதானமான வாழ்க்கையை வாழுவார்கள். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் எல்லாம் விசேஷமானவைகள். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் ஒரு இடத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பல நேரங்களில் நாம் எப்படி எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க முடியும் என்று யோசிப்பதில் தவறில்லை. ஆனால் இன்று நீங்கள் கேட்கிற இந்த சத்தியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கொண்டு வரும் பொழுது எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்க முடியும். மன நிறைவு, மன ரம்யம். தேவன் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களே எனக்கு போதும். தேவன் என்னை நல்ல விதத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கையில ஒரு குறைவும் இல்லை. இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்கள் சிந்தையில் இருக்குமானால் உங்களுடைய சந்தோஷத்தை யாராலும் எடுத்து போட முடியாது. எனக்கு அன்பானவர்களே, பொதுவாக இல்லாத காரியங்களை குறித்து ஏங்குவதுதான் நமக்கு பழக்கமாகிவிட்டது. ஆகையினால் தான் புலம்பல்களும் வேதனைகளும் துக்கங்களும் துயரங்களும், ஏன் சில வேளையிலே அதன் மூலமாய் உருவாகிற பொருளாதார பிரச்சனைகளையும் நாம் சந்திக்கிறோம். கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்ன? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எனக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. எனக்கு கொடுத்திருக்கிற குடும்பம் நல்ல குடும்பம். எனக்கு கொடுத்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள். தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். நித்தமும் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நேற்று என்னை நடத்தினார், இன்றும் என்னை நடத்துவார், நாளையும் என்னை நடத்துவார். அவர் ஒரு நாளும் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அவர் எனக்கு கொடுத்தவைகள் மேன்மையானவைகள். இப்படிப்பட்ட எண்ணங்களோடு நீங்கள் வாழ ஆரம்பித்து பாருங்கள். அது மன நிறைவை உங்களுக்கு கொண்டு வரும். மன மகிழ்ச்சியை பூரணமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். பரிசுத்த பவுல் இப்படி எழுதுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும்.
குறைவுபடவும் பரிபூரணப்படவும் போதிக்கப்பட்டிருக்கிறேன். எல்லா நிலையிலும் மன ரம்மியமாக, எல்லாவற்றிலும் மனரம்யமாய் வாழ கற்றுக்கொண்டேன். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. எல்லாவற்றிலும் எல்லாமுமாயும் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் மனரம்யம். வேதம் சொல்லுகிறது, மன ரம்யமோ நித்திய விருந்து. நாம் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், அதே நேரத்தில் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் போதும் என்கிற மனது உங்களுக்கு காணப்படுகிறதா? சந்தோஷமாய் ஒவ்வொரு நாளையும் துவக்க ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறார், இது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று சிந்தியுங்கள். எத்தனையோ பேர்களுக்கு இது கூட இல்லாமல், நமக்கு இருக்கிற சின்ன நன்மைகள் கூட இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை வேளையில போதும் என்கிற மனதை உடையவர்களாய் உங்கள் வாழ்க்கை பாதையை சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இதன் மூலமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிலை பெற்றிருக்க பண்ண முடியும். அதனாலே புலம்பல்கள், தேவையில்லாத முறுமுறுப்புகள் இவைகளையெல்லாம் ஒதுக்கிவிட்டு போதும் என்கிற மனதை உடைய மனரம்யமான வாழ்க்கை வாழுங்கள். மனரம்யமோ உங்கள் வாழ்க்கையில் நித்திய விருந்தாக, நித்தமும் சந்தோஷத்தை கொடுக்கிறதாக உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி உடையவர்களாய் நாங்கள் காணப்படுவதற்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் எங்களுக்கு கொடுத்தவைகளே மேலானவைகள் என்பதை நினைத்து உம்மை மகிமைப்படுத்தவும் உமக்கு நன்றி சொல்லவும் ஒவ்வொரு நாளும் காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு நாளுக்காக உம்மை துதிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட மன மகிழ்ச்சி நிறைந்த சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கட்டளையிடும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மன நிறைவே மன மகிழ்ச்சி. ஆமேன்.